அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. குவைத்து தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்தியாக மிகவும் சிறப்பான ஒரு தகவலை தந்திருக்கக்கூடிய குவைத் அரசாங்கம், விசிட் விசால் வரக்கூடியவர்கள் என்ன செய்யலாம், பர்மனெண்டாக இங்கே வேலை வாய்ப்பு கிடைக்குமானால் மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தகவலை தந்திருக்கின்றார்கள். அது என்ன விவரம் அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம சொல்ல இருக்கிறோம். இதை கேட்டு அனைவருக்கும் இந்த செய்திகளை தெளிவான முறையில் பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதில் முதல் செய்தியாக, இப்போ நம்ம விசிட் விசாவில் நம்மளுடைய பிள்ளைகளையும் நம்மளுடைய மனைவியும் நம்ம இங்கே அழைச்சிட்டு வந்திருப்போம்னு வச்சிங்களேன். அவங்கள வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, பர்மனெண்ட்டாக இங்கே நம்ம ஃபேமிலி விசாவாக மாற்றணும் அப்படின்னு நினச்சோம்னா மாற்றிக்கலாம். ஆனால் அதை மாற்றுறதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னு சொன்னால், நம்மள்கிட்ட 800 தினார் சம்பளம் உள்ளவராக நம்ம இருக்கணும். மேலும் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், வருஷத்துக்கு 10 தினார் கட்டணுங்கிறது முன்பு உள்ள கட்டணம். இப்போ அவங்க வந்து அதை 20 தினாராக மாற்றியிருக்கிறார்கள் என்பது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்மளுடைய பெற்றோரோ இல்லை மற்ற உறவினர்களையோ நம்ம இங்கே என்ன செய்கிறோம், விசிட் விசாவில் எடுத்துகிட்டு வந்து பர்மனெண்ட்டாக இங்கே ஃபேமிலி விசாவில் வைக்கணும்னு சொன்னால் அதே ப்ராசஸ் தான், நம்மள்கிட்ட 800 தினார் இருக்கணும். அதே வேளையில் அந்த உறவுகளுக்கு அக்காமா அடிக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு 300 தினார் கட்டணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தந்திருக்கின்றார்கள். இந்த ஒரு விஷயம். மேலும் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே அரசாங்க பட்டப்படிப்பு, அதாவது வந்து ஒரு விசிட் விசாவில் வந்திருக்கிறவங்க என்ன செய்யலாம், அவங்க பட்டப்படிப்பு படித்தவர்களாக இருந்தால் அவர்கள் வந்து தொழில்நுட்ப என்ன செய்யலாம், என்ட்ரி பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு சென்றால் அவர்கள் விசா மாற்றணும்னு சொன்னால் கூட மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. மேலும் அதாவது வந்து விசிட் விசாவில் வந்திருப்பாங்க, அதாவது வந்து டூரிஸ்ட் விசாவில் வந்திருக்கக்கூடியவர்கள் அது என்ன நோக்கத்துக்காக வந்திருப்பாருன்னா, அவர் ஏதாவது வேலை வாங்கணும், வேலை பார்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு வந்திருந்தாலும் அவர்கள் என்ன செய்யலாம், தாராளமாக விசாவை மாற்றிக்கொள்ளலாம் என்பதும் முக்கியமான ஒரு விஷயம். மேலும் காதி விசாவுக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம், அதாவது விசிட் விசாவில் வந்தவர்கள் காதி விசாக்கள் ஒத்த விசாவில் அவங்க என்ன வேலை வேணாலும் என்ன செஞ்சுக்கலாம், மாற்றிக்கொள்ளலாம் என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயங்களாக வந்திருக்கிறது. இந்த அனைத்து விதமான விசா மாற்றங்களும் எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குவைத் அரசாங்கம் நாளுக்கு நாள் தன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றி கொண்டிருக்கிறது, வளமான ஒரு வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான விடயம். அந்த விஷயத்தின் அடிப்படையில் நீங்கள் இந்த வெளிநாட்டவர்கள் அதிகமாக வந்து இந்த நாட்டுக்கு வந்து என்ன செய்யுது அப்படின்னா வருமானம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான பங்களிப்பை தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை செய்கிறாங்க. இதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு என்னென்ன செய்யணும், ஏது பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டு உங்களுடைய ப்ராசஸை, உங்களுடைய அடுத்தடுத்த கட்டங்களை நீங்கள் செய்யணும். என்னால் முடியுமா முடியாதா அப்படிங்கிறதையும் நீங்கள் என்ன செய்யுங்க, தீவிரமாக ஆலோசனை செய்து கொண்டு உங்களுடைய குடும்பத்தார்களை இங்கே நிரந்தரமாக வைக்கலாமா இல்லையா அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டு நீங்கள் என்ன செய்யணும், இந்த விஷயத்தை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காரணம், நாளைக்கு எடுத்துக்கிட்டு வந்துட்டு இங்கே நீங்கள் கஷ்டப்படக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக இந்த செய்தியை நாங்கள் உங்கள் தெளிவாக நாங்கள் தந்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குமானால் நீங்கள் என்ன செய்யலாம், 90015452 இந்த நம்பருக்கு, என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது இல்லாமல் குவைத்து தமிழ் மக்கள் சேமத்தினுடைய ஹாட்லைன் நம்பராக இருக்கக்கூடிய 96605660 நம்பருக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான கேள்விகள் எதுக்கும் இருக்குமானால் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் என்பதை தெளிவாக சொல்லிக்கொள்வதில் குவைத்து தமிழ் மக்கள் சேவையும் என்றும் மக்கள் பணியில் என்றென்றும் நிரந்தரமாக உங்களுடைய அனைத்து செயல்பாடுகளிலும் நிறைந்திருக்கிறது என்பதை சொல்லி விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.